மூலிகை அரசி vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இப்போ நம்ம என்ன மூலிகை பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலை அடிவாரங்களில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். வீக்கம், கைகால் வீக்கத்துக்கு, உழுக்குக்கு, நம்மளுக்கு ஏதாவது எரிச்சல், காலில் எரிச்சல், இதுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விராலி இலைன்னு ஒரு இருக்குதுங்க. அது இப்போது நிறைய பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இப்போ நிறையா இருக்கும் மலை அடிவாரங்களில். இது பூராமே விராலி தான். மற்ற செடிகளை விட அடையாளம் எப்படி சொன்னால், மற்ற செடிகளை விட இது மட்டும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பச்சை கலரில் நல்லாயிருக்கும். இது இப்போ பூ பூக்கிற சீசன். இங்கே பாருங்கள், விராலி இலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விரல் மாதிரி தான் நீள நீளமாக இருக்கும். இதுதான் விராலி இலை. இது விதைகள் மூலமாக உற்பத்தி ஆகுது. பாருங்க, இதோட தண்டுகள் பார்த்தீங்கன்னா அறுக்க அறுக்க கீரை மாதிரி அறுக்க அறுக்க வந்துக்கிட்டே இருக்கும். இது பூராமே விராலி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த